மக்கள் கட்சியை தவிர வேற எந்த கட்சியும் எந்த இயக்கமும் இந்த திட்டத்தை பற்றி பேசியதே கிடையாது. இந்த திட்டத்தை பற்றி தெரியாது. இந்த திட்டம் வர வேண்டும் என்று நேரடியாக மறைமுகமாக என்னை பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான போராட்டம், ஆர்ப்பாட்டம், செய்தி தொடர்பாளர் செய்தி அறிக்கை மூலமாக, செய்தியாளர்கள் சந்திப்பு, பொதுக்கூட்டம் வாயிலாக நோட்டீஸ் கொடுத்தோம். இதெல்லாம் பண்ண பிறகுதான் அன்று தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் அன்பழகன் அவர்கள், இன்னும் சொல்ல போனா அவர் தொகுதி தான் பாலக்கோடு, ஆனா அவர் அந்த திட்டத்தை பத்தி எதுவும் பேசல தெரியல. நான் சொல்லி வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அவருக்கு மிகப்பெரிய அழுத்தம் வந்து விட்டது மக்கள் மத்தியில, பொதுமக்கள் மத்தியில, விவசாயிகள் மத்தியில. பிறகு ஆட்சி முடிகின்ற காலத்தில் அதிமுக அரசு 253 கோடி ரூபாய் எண்ணேகோல் புதூர் தும்பலி திட்டம், எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம் இதை அறிவித்து 253 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து, இது இல்லாமல் 100 கோடி ரூபாய் விவசாயிகளுடைய நிலத்தை கையகப்படுத்த வேண்டும் என இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்து பிறகு ஆட்சி முடிந்து விட்டது. ஆட்சி முடிந்து இந்த திட்டம் இப்ப இருக்கின்ற திமுக ஆட்சியில எந்த முன்னேற்றமும் கிடையாது. 4.5 ஆண்டு காலம் இந்த திட்டம் அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் என்னவென்றால், எண்ணேகோல் புதூர் தும்பலேலியில வலது கால்வாயில 51 கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி வலது கால்வாய் மூலமாக தும்பலி அணைக்கு திட்டம் எடுத்து சென்று அங்கே அந்த டேம் தும்பலி டேம் வந்து 500 ஏக்கர் பரப்பளவில் உள்ள டேம். அந்த டேம் நிரம்பினால் கிட்டத்தட்ட 10,000 ஏக்கர் நேரடியாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக, 30,000 ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு திட்டம். பெரிய திட்டம் என்ன பொறுத்து சின்ன திட்டம், ஆனால் பெரிய பயன் உள்ள திட்டம். அதே போன்று எண்ணேகோல் புதூர் படேதலா திட்டம், இது இடது கால்வாய் மூலமாக 22 கிலோமீட்டர் இந்த கால்வாய் மூலமாக படேதலா ஏரிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். படேதலா ஏரி 269 ஏக்கர் பரப்பளவில் உள்ள பெரிய ஏரி இந்த பகுதியில். இந்த ஏரி இதுக்கு முன்பு மார்க்கண்டேய ஆறுல தண்ணி வரும் ஏரியில. மார்க்கண்டேய ஆறு வந்து கர்நாடகாவில் தொடங்குகிற ஆறு. ஆனா இப்ப கர்நாடகாவில நிறைய தடுப்பணை கட்ட காரணத்தால மார்க்கண்டேய ஆத்துல தண்ணி வர்றது கிடையாது.
இதுல தென்பெண்ணையில ஆண்டுதோறும் 3-4 முறை வெள்ளம் போகும், வெள்ள அபாயம் வரும், வெள்ளம் போகும் 4-5 முறை. ஒவ்வொரு முறையும் கிட்டத்தட்ட 3 TMC, 5 TMC, 6 TMCன்னு கடல்ல வீணா கலக்கும். தண்ணி எங்க போகுது? கடலூர்ல போய் கலக்குது. கடலூர் நகரத்துல தான் இந்த தென்பெண்ணை ஆறு போய் கடல்ல போய் சேருது. ஒவ்வொரு வருஷமும் தென்பெண்ணை மூலமா 15 இருந்து 20 TMC கடலில் வீணாக கலக்கிறது. இதில் கால் TMC தண்ணி எவ்வளவு? கால் TMC தான் இந்த தும்பலள்ளி அணைக்கும் படேதலா ஏரிக்கும் எடுத்து செல்ற திட்டம் இது. வெறும் கால் TMC, அவ்வளவுதான். இதற்கு எத்தனை போராட்டங்கள் செய்தோம். இன்னைக்கு இந்த திட்டம் வலது கால்வாய் திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு, அவ்வளவுதான். 50 விழுக்காடு இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதை நிறுத்திட்டாங்க. இப்ப திட்டம் இல்ல, 2 வருஷமா நடக்கல. இந்த இடது கால்வாய் படேதலா திட்டம் 10 விழுக்காடு தான். ஏதோ இங்க ஏதோ பார்த்தா தெரியுது, ஏதோ கொஞ்சம் பேருக்குன்னு ஒரு கால்வாய் வெட்டி இருக்கிறாங்க, அதை கட்டியிருக்கிறாங்க கான்கிரீட்ல, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாசில்தார்லாம் போட்டாங்க. இப்ப 2 வருஷமா தாசில்தாரே கிடையாது. அப்போ என்னையா செஞ்சிட்டு இருக்கிறீங்க? இதுதான் ஏன் விவசாயியே நம்மளுடைய உயிர் நாடி. இந்த வடிதலா திட்டம் நிறைவேறினால் நேரடியாக 5000 ஏக்கரும் மறைமுகமாக 25,000 ஏக்கர் பயன்பெறும். இந்த வடிதலா திட்டம் நிறைவேறினால், எண்ணேகொல் புதூர் வடிதலா திட்டம் நிறைவேறினால் கிட்டத்தட்ட 1 லட்சம் டன் கூடுதலாக உணவு உற்பத்தி செய்ய முடியும். 1 லட்சம் டன் உணவு கூடுதலாக உற்பத்தி செய்யலாம். இதெல்லாம் எவ்வளவு நன்மைகள். இது சாதாரண ஒரு சின்ன திட்டத்தினால இதை கூட செய்ய இப்பு துப்பு இல்லாத ஒரு அரசு. அசிங்கமா இருக்கு பேசுறது. இது செய்யாம வேற என்னையா பண்றீங்க? நிதி ஒதுக்கீடு செஞ்சாச்சு, தண்ணி இருக்கு, ஸ்கீம் ஓகே பண்ணியாச்சு. இது 4 வருஷமா என்னத்தையா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதிகாரிகள் என்னத்தையா நீங்க செய்யறீங்க? யார் இது செய்யலையோ அந்த அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணணும். இது கேட்கறதுல கேட்க வைக்கணும். யார் கேட்க மாட்டேன்? நீங்க போங்க, நான் வரேன், ஒரு தேதி குறிப்பிடுங்க, நான் வரேன், கலெக்டர் போறோம், நீங்க வாங்க, எல்லா அந்த ஊர் விவசாயி எல்லாம் வாங்க. அது நான் கேட்க மாட்டாங்கன்னா யார் இவங்க? உங்ககிட்ட சம்பளம் வாங்குற அதிகாரிகள் இவங்க. மக்களுடைய வரி பணம், இவ்வளவு நிதி இருக்குது, எல்லா ஆதாரம் இருக்கு, தண்ணியும் வருது. தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்ல, தண்ணி கடல்ல போகுது. இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியலன்னா நீங்க எதுக்கு ஆட்சி பண்றீங்க? எதுக்கு நீங்க கலெக்டரா இருக்கிறீங்க? எதுக்கு நீங்க அமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு நீர்வள துறைன்னு ஒண்ணு இருக்கு?
எவ்வளவு சாதாரணமா செஞ்சுட்டு போலாம். அதை இன்னைக்கு என்ன போராடணுமா? திட்டம் வர்றதுக்கும் போராடணும், திட்டம் வந்து அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு செஞ்ச பிறகும் போராடணுமா? அப்ப வாழ்க்கை என்னய்யா? போராட்டம் தானேயா?